Hi friends, இன்றைய பதிவிலே சிறுநீரக பாதிப்பு அடையாளம் காட்டும் அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்கலாம். நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலின் ஆரோக்கியத்தை காப்பதற்கு பல வகைகளில் துணை புரிவது சிறுநீரகம். சிறுநீரகங்கள் எழுபது தொடக்கம் எண்பது வீதம் அவற்றின் வேலைத்திறனை இழக்கும் வரை நம் உடலுக்கு பெரிய கஷ்டம் இல்லாமல் பார்த்துக் கொள்கின்றன. இதனால் சிறுநீரகம் அதன் செயல்திறனை எழுபது வீதத்துக்கு மேல் இழந்த பிறகுதான் பெரிய அளவு அறிகுறிகளை வெளிக்காட்டுகின்றது. இந்தியாவில் ஆயிரத்தில் ஒருவர் நாட்பட்ட சிறுநீரக நோய் பிரச்சனையால் அவதிப்படுகிறார்கள் என்கின்றது சுகாதாரத்துறை அமைச்சகம். இதில் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்ன என்றால், பலர் தங்களுக்கு சிறுநீரகம் பாதிப்பு அடைந்துள்ளது என்பதையே அறியாமல் இருக்கிறார்கள். மேலும் நோய் முதிர்ச்சி அடையும் நிலையில்தான் தெரிந்து கொள்கிறார்கள். இது வளரவிடக்கூடாத ஒரு பிரச்சனை. வளர்ந்தால் டயாலிசிஸ், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை என பல பெரிய சிகிச்சைகளை செய்ய வேண்டிய அளவுக்கு நிலைமை முற்றிவிடும். சிறுநீரகத்தில் பிரச்சனை இருக்கின்றது என்பதை சில அறிகுறிகளை காட்டி கொடுத்துவிடும். அந்த அறிகுறிகள் என்ன, வாருங்கள் பார்க்கலாம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்களுடைய புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் வீடியோ பற்றிய முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முதலாவது சிறுநீர் பிரச்சனை. பொதுவாக சிறுநீரகத்தில் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இயல்பை விட அதிகமாக அல்லது குறைவாக சிறுநீர் கழிப்பது, அடிக்கடி சிறுநீர் கழிப்பது, சிறுநீர் வருவது போன்ற உணர்வு இருந்தாலும் சிறுநீர் கழிக்க முடியாமல் போவது மற்றும் சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் உணர்வு போன்றன ஏற்படும். மேலும் சிறுநீர் அதிகமான நுரைத்தலுடன் குமிழிகளாக வெளியேறினால் சிறுநீரில் புரதங்கள் வெளிப்படுகின்றன என்று அர்த்தம். இதுவே சிறுநீரக பாதிப்பின் முதல் அறிகுறி. இரண்டாவது, கண்களை சுற்றி வீக்கம் அல்லது முகஅடைப்பு உருவாதல். உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நீரை சிறுநீரகத்தால் வெளியேற்ற முடியாமல் போகும்போது கண்களை சுற்றி வீக்கம் உருவாகும். மேலும் முகமானது அதைத்து காணப்படும். மேற்சொல்லப்பட்ட வீக்கங்கள் காலை வேளைகளிலேயே பெரும்பாலும் காணப்படும். மாலையில் அவ்வளவு வெளிப்படையாக தெரியாது. நாட்கள் செல்ல செல்ல வீக்கம் பாதங்களிலும் கைகளிலும் அடிவயிற்றிலும் பிறகு உடலெங்கிலும் பெருகிக் கொண்டே செல்கின்றது. கூடவே உடல் எடையும் கூடுகின்றது. மூன்றாவது, உடலில் வறட்சி, சரும அழற்சி, அரிப்பு போன்றன ஏற்படுதல். உடலில் கழிவுகளின் தேக்கம் மற்றும் இரத்தத்தில் நச்சுக்களின் அளவு அதிகரித்து சருமத்தில் கடுமையான நீர் வறட்சி, சரும அழற்சி, அரிப்பு போன்ற சரும பிரச்சனைகள் உருவாகும். இதனால் தோள்களில் அதிகமான வெடிப்பு மற்றும் தடிப்புகள் உண்டாகும். நான்காவது, இரத்த சோகை. சிறுநீரகம் எரித்ரோபோட்டின் எனும் ஓமோனை சுரக்கின்றது. இது இரத்த சிகப்பு அணுக்களின் உருவாக்கத்துக்கு உதவுகின்றது.
சிறுநீரகம் பாதிப்பு அடையும் போது எரித்ரோபுரோட்டின் ஓமோனின் அளவு குறையும். இதனால் இரத்த சிகப்பு அணுக்களின் அளவு குறையும். இதனால் உடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். உடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் போது சோர்வு மற்றும் இரத்த சோகை ஏற்படுகின்றன. இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் உங்களுக்கு இரத்த சோகை உள்ளது என்று அர்த்தம். ஐந்தாவது, மூளையின் குறைந்த செயல்பாடுகள். மூளைக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் போது மறதி, கவனமின்மை, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். ஆறாவது, அடிக்கடி குளிர்வது போன்ற பிரச்சனை ஏற்படுதல். இரத்த சோகை காரணமாக அடிக்கடி குளிர்வது போன்ற உணர்வு தோன்றும். சிலருக்கு வெயில் சுட்டெரிக்கும் நேரத்திலும் தாங்க முடியாத அளவுக்கு குளிர் எடுக்கும். ஏழாவது, மூச்சு திணறல். சிறுநீர் வெளியேறாமல் இருப்பதால் அதிகமான திரவங்கள் நுரையீரலில் வெளிப்பட ஆரம்பிப்பதாலும் இரத்த சிகப்பு அணுக்கள் குறைந்து ஆக்சிஜன் அளவு குறைவதாலும் மூச்சு திணறல் ஏற்படும். எட்டாவது, சுவாசத்தில் வாடை ஏற்படுதல். சிறுநீரகம் சரியாக செயல்படாமல் போகும்போது இரத்தத்தில் யூரியாவின் அளவு அதிகமாகும். இந்த யூரியா உமிழ்நீரில் அமோனியாவாக உடைகின்றது. இது மூச்சு காற்றை கெட்ட வாடையாக மாற்றும். அழுகிய முட்டை போன்ற வாசனை உங்கள் சுவாசத்தின் போது அடிக்கடி ஏற்பட்டால் அது சிறுநீரக பாதிப்பின் அறிகுறியாகவும் இருக்கலாம். கவனம் மக்களே. ஒன்பதாவது, இடுப்பு அல்லது முதுகுவலி. கீழ் முதுகுவலி என்றாலே சிறுநீரக பிரச்சனை என்று பொருள் அல்ல. ஆனால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் பொழுது கீழ் முதுகுவலி ஒரு புறமோ அல்லது இருபுறமாகவோ இருக்கும். சிறுநீர் சென்றபின் வலி குறைவது போல் இருக்கும். பத்தாவது, குமட்டல் மற்றும் வாந்தி. உடலில் நச்சு பதார்த்தங்கள் வெளியேறாமல் தங்கிவிடுவதால் உடலில் அலர்ஜி ஏற்படும். இதனால் சிலருக்கு அடிக்கடி குமட்டல் ஏற்படும். அதே நேரம் தொடர்ச்சியாக பசியின்மை மற்றும் உணவில் விருப்பமில்லாத தன்மை போன்றன உருவாகும். பதினோராவது, சிறுநீருடன் இரத்தம் வெளிப்படுதல். ஆரோக்கியமான சிறுநீரகங்கள் பொதுவாக சிறுநீரை உருவாக்க இரத்தத்தில் இருந்து கழிவுகளை வடிகட்டும் போது உடலில் உள்ள இரத்த அணுக்களை தக்க வைத்துக் கொள்கின்ற அதே நேரம் கழிவுகளை மட்டும் வெளியேற்றுகின்றது. ஆனால் சிறுநீரகத்தின் வடிகட்டிகள் சேதமடைந்தவுடன் இந்த இரத்த அணுக்கள் சிறுநீரில் கசிய ஆரம்பிக்கும். இதனால் சிறுநீருடன் இரத்தம் வெளிப்படும். சிறுநீர் வெளியேறும் குழாய் மற்றும் சிறுநீர்ப்பையில் கற்கள் அடைத்திருந்தாலும் இரத்தம் வெளிப்படும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். சிறுநீர் பிரச்சனையுடன் மேலே குறிப்பிட்ட அறிகுறிகள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றினால் சற்றும் தாமதிக்காமல் வைத்தியரை அணுகி இரத்த மற்றும் சிறுநீர் பரிசோதனைகள் செய்து சிறுநீரகத்தில் ஏதாவது பாதிப்பு உள்ளதா என அறிந்து கொள்ளுங்கள். சிறுநீரகம் காப்பது நம் ஆரோக்கியத்தின் முதல் படி. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டால் அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க சாப்பிட வேண்டிய உணவுகள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை வராமல் தடுக்க சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பற்றிய கருத்தை கொமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. மேலும் இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எங்களுடைய Healthy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.